வர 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 எடுக்கலாம்னு நினைக்கிறேன் ப்ரோ. அது எத்திச்சு ப்ரோ, எத்திச்சு ப்ரோ, போடு ப்ரோ. எத்திச்சு எத்திச்சு எத்திச்சு. Size size bro, size bro. ஐயோ போயிடுச்சு ப்ரோ. ஐயோ மிஸ்ஸு ப்ரோ. சரியான சைஸு ப்ரோ, செம்ம சைஸு ப்ரோ, சரியான. மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கிலோ சைஸ் வந்து மீன் வந்து மிஸ் ஆயிடுச்சு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். கிட்ட வந்து மிஸ் ஆகிடுச்சு.
இந்த புல்லுல மாட்டினா
கரெக்டாக அந்த செடிங்க கேப்பில் மாட்டினாலே மீன் வந்து கொஞ்சம் மிஸ் ஆகிடுது. சரியான சைஸு மீன், நல்ல சைஸ். எப்படியும் ஒரு தொள்ளாயிரம் கிராம் வச்சு இருந்திருக்கும் அந்த மீன். இந்த செடிங்க மேலே வரும்போது அதுங்களுக்கு கொஞ்சம் பவர் அதிகமாகிடுது. ச்சே, ஒரு ஸ்ட்ரைக்கு மிஸ் ஆகி ரெண்டாவது ஸ்ட்ரைக்கில் வந்து எடுத்துது ப்ரோ. அது போடு ப்ரோ, போடு ப்ரோ. வேறு எதனா இருந்தால் அடிக்கும் கண்டிப்பாக.
நல்லா தான் லாக் பண்ண. இதுல இதான்டா பிரச்சனையே, லாக் ஆக மாட்டேங்குதுடா இந்த ஃப்ராகு. முள்ளு ரொம்ப உள்ள போயிட்டு, டக்குன்னு உள்ள போயிட்டு இந்த மாதிரி மொளவாயில வச்சுக்கோங்க.
இது போடுறியா சிஎம்எக்ஸா? ஓ ப்ரோ ப்ரோ ப்ரோ, அது எகிரிச்சு அந்த மீன்.
ஆ
ஆமாம்
வலியில தூக்கிதோ.
ப்ரோ, எப்படியும் முக்கால் கிலோ இருக்கும் ப்ரோ அது. அவர் லாக் ஆனதில் வழியில் துடிக்கிறாரு. திருப்பி ஏதாச்சும் ஸ்ட்ரைக் தருதான்னு பார்ப்போம். இல்லைன்னா வேறு டைல் இருக்குது ப்ரோ, நம்ம ராசி பிளாக், அதை போடுறியா?
இல்லை, இது இதுதான் டெய்லி பெண்டு ரெண்டுமே இருக்கு.
ச்சே, சரியான சைஸ்ப்பா. அது போய் அங்கே அடிக்குது பாரு. அது
இதெல்லாம் என்ன இது?
ம் தேலி ப்ரோ, தேலி குட்டிங்க. அப்படின்னா இந்த பனங்கொட்டை மீன் இருக்குல்ல, பனங்கொட்டை மீனை வந்து இந்த மாதிரி தான் அடிக்கும். ஆனால் இப்போலாம் எங்கே பனங்கொட்டை மீனை பார்க்க முடியுது? எல்லாம் டேங்க் கிளீனர் அந்த மாதிரி மீன் தான் இருக்குது. செம்ம சைஸ் ப்ரோ. பார்த்தியா அந்த சைடு? பா சரியான சைஸ்ரா. பாத்தியா ப்ரோ அது மீனா? மழை பெஞ்சு விட்டதுக்கப்புறம் மழை பெஞ்சு விட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தா வெயிலுக்கு கொஞ்சம் வெயில் நல்லா காயிறாங்க போல். கிளைமேட்டு ஜில்லுன்னு இருந்துச்சுல்ல, இப்போ வந்து நல்லா வெயிலுக்கு நல்லா அடிக்கிறாங்க. அந்த மீன் கிட்டத்தட்ட பாதி வந்துச்சு ப்ரோ. நான் வீடியோவில் காட்டுறேன் பாரு ஸ்லோமோவில் உனக்கு. செம்ம சைஸு ப்ரோ அது. அது செடியில் மாட்டினோடனே வாயில் கீச்சுன்னு வந்துச்சு ப்ரோ. அது
ரத பிச்சு
சதை பிச்சுன்னு வந்துட்டுருக்கோம். செடியிலனா என்னத்தையும் அது கரைக்கு வந்துட்டுருக்கும் ப்ரோ. அது ப்ரோ நல்லா ஹூக்கப் தான் ப்ரோ, அதெல்லாம் குறைய சொல்ல முடியாது.
நல்லா தான் லாக் ஆயிடுச்சு.
நல்லா ஹூக்கப்பு. செடிங்களை வந்தோடனே கொஞ்சம் அது எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பவர் வந்துடுது அதுங்களுக்கு.
கொடுக்குறாங்க அப்படியே ஏதாவது போய் நல்லா
அதான் அடிக்கும் அடிக்கும் போடு. மீன் நம்ம கொஞ்சம் டைம் விட்டலாம் அச்சுன்னு இப்படி அலும்புச்சு அது. அப்போ லூஸ் பண்ணிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன் அது கொஞ்சம் நூலை.
லூஸ்லாம் பண்ணலடா, வாயில தான் இருக்கும். அது ஃப்ராக்லாம் தள்ளாது. அது ஃப்ராக் எவ்வளோ நேரம் ஆனாலும் வாயில இருக்கும்டா. அப்படியே லாக்லாம் கரெக்டாக தான் பண்ணேன். நூறு மீன் இருக்கிறத பார்த்தா லாக்கு
ப்ரோ நூல் அப்படி இப்படி அலும்புச்சு பார்த்தியா?
மீன் வலிச்சின்னு போயிடுச்சு.
வலிச்சுன்னு போச்சு பார்த்தியா? அதை நான் பார்த்தேன் நான். சூப்பராக அப்படியே நூலை வலிச்சுன்னு போகுது அப்படியே அது.
கொஞ்சம் இடம் மாற்றி அடி ப்ரோ. தேலி ஃபுல்லாக தேலி தான் அடிக்குது. சிக்காயிச்சா? என்னடா ரொம்ப நேரம் நல்லா அடிக்குதுன்னு பார்த்தேன். கொஞ்சம் இந்த கிராஸ்லேயும் ஆச்சு பாரு, அங்கேயே அடிக்காது. அங்கே போயிரு.
தட்டு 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 எடுக்கல. ஆ போடி போடிச்சு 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 போடிச்சு. Size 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 நல்ல சைஸு, நல்ல சைஸு. விட்றாத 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 விட்றாத. நல்ல சைஸு ப்ரோ. ஐயோ ஐயோ செடியில் மாட்டிச்சுப்பா ப்ரோ. நல்ல சைஸு ப்ரோ. ஆ ப்ரோ ப்ரோ செடி ப்ரோ, செடி ப்ரோ. ப்ரோ ப்ரோ அறுத்துக்கு போகுது ப்ரோ. ச்சே வந்துச்சு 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 ப்ரோ, வந்துச்சு ப்ரோ. ஒரு கிலோ இருக்கும் ப்ரோ. சரியான சைஸு ப்ரோ. அப்படியே ஏத்து பா, தரமான சைஸு பா.
விட்டு போச்சுடா கையெல்லாம்.
மீனை பாருங்க.